உலகில் பிறப்பெடுப்பவர்கள் யாவரும் நிர்மலமான நிலையை பெற்றவர்கள் ஆகின்றனர். அவர்கள் அனைவரும் நல்லவை தீயவை இரண்டிற்கும் சார்ந்தவர்களாக இருப்பதே இல்லை. அதாவது பிறப்பினால் ஒருவனை நல்லவன் அல்லது தீயவன் என்று கூற இயலாது. எனில் தீய வழியினில் ஒருவன் எவ்வாறு செல்லத் துவங்குகிறான்? இது பற்றி தாம் சிந்தித்ததுண்டா? ம்? பிள்ளைகளை ஈன்ற பெற்றோர் தொடர்ந்து கூறும் வார்த்தைகளே அப்பிள்ளைகளின் இதயத்தில் நிரந்தரமாக பதிந்து விடுகின்றன. அதாவது ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷத்தை கலந்தாலும் குடம்பாலும் விஷமாகி விடுவதற்கு இணையாகும் இது. அப்படியெனில் தாய் தந்தையரின் இதயத்தின் ஆசையானது அவர்களின் வாரிசுகளுடைய நன்மைக்கும் தீமைக்கும் அஸ்திவாரமாகி விடுகிறது. நான் கூறுவது சத்திய வார்த்தைகள். இருப்பினும் வாரிசுடைய நடவடிக்கையில் தவறானது தென்படுகையில் பெற்றவர்கள் இருவரும் துயரத்தால் துடிதுடித்து விடுகின்றனர். அப்போது ஈன்றவர்களுடைய இதயமானது இத்தீய ஒழுக்கம் எவ்வாறு ஏற்பட்டது என்று சிந்திக்கிறது. தாய் தந்தையர் அவர்கள் அறியாமலேயே வாரிசின் வாழ்வில் நரகம் எனும் விதையை விதைக்கின்றனர். வாரிசுகளுடைய இதயம் எனும் பூமியில் நரகம் எனும் விருட்சமும் வளரத் துவங்குகிறது. ஆகையினால் தாம் ஈன்ற பிள்ளைகள் அனைவரும் எதிர்காலத்தில் நல்லொழுக்கத்தோடு நலமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படும்.